இன்றைய நவீன உலகில் நம் அனைவருக்கும் பல பொறுப்புகள், வேலை, குடும்பம், சமூக கடமைகள் என ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதற்கிடையில் ஒரு விடயத்தை நாம் அனைவரும் மறந்துவிட்டோமோ என்ற கேள்வி எழும்புகிறது. அதுதான் நம் பிள்ளைகள். இன்றைய காலகட்டத்தில் நம் பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய அவதானம், அன்பு, வழிகாட்டுதல்களை நாம் கொடுத்தோமா என்ற கேள்வி எமக்குள்ளேயே எழும்புகிறது. இந்த அவதான குறைவு வெறும் ஒரு சின்ன பிரச்சனை அல்ல, நம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்குகிறது. நாம் அறியாமலேயே நம் பிள்ளைகள் தவறான வழியில் செல்வதற்கு நாமே காரணமாகி விடுகிறோம். தவறான நண்பர்கள், தவறான பழக்க வழக்கங்கள், சமூக வலைத்தளங்களின் எதிர்மறை தாக்கங்கள், இவையெல்லாம் நம் பிள்ளைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாக்குகிறது. கல்வியில் ஆர்வம் குறைவது, கோபம், மனச்சோர்வு, பொய் சொல்வது, மரியாதையின்மை, இன்னும் சில சமயங்களில் போதைப் பொருள் பழக்கம், சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவது போன்ற மிக மோசமான செயற்பாடுகளில் எமது பிள்ளைகள் செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது யாருடைய குற்றம்? பெரும்பாலும் இது பிள்ளைகளின் தவறு அல்ல, எம்மை நம்பி வந்த பிள்ளைகளுக்கு சரியான வழிகாட்டுதல்களை கொடுக்க தவறிய எமது தவறு. பெற்றோர்களாகிய நாம் சில விஷயங்களில் கவனம் செலுத்தினால் எமது பிள்ளைகளின் வாழ்வை ஒளிமயமாக்க முடியும். தினமும் உங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்கள். அது 15 நிமிடங்களாக இருக்கலாம் அல்லது 30 நிமிடங்களாக இருக்கலாம். அது முழுக்க முழுக்க உங்கள் பிள்ளைகளுக்கான நேரமாக மட்டுமே இருக்க வேண்டும். மொபைல் போனை அணைத்து வைத்துவிட்டு அவர்களின் உலகத்துக்கு செல்லுங்கள். உணவு உண்ணும் பொழுது ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுங்கள். அன்றைய தினத்தில் என்ன நடந்தது என்று கேளுங்கள். அவர்களின் சந்தோஷங்கள், கவலைகள், பள்ளியில் நடந்த விஷயங்களை கேட்க மறக்காதீர்கள். வார இறுதி நாட்களில் ஒரு பூங்கா அல்லது ஒரு சிறிய பயணம், இவை இன்னும் உறவுகளை பலப்படுத்தும். பிள்ளைகள் பேசும்போது பொறுமையாக கேளுங்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உடனடியாக தீர்ப்பு வழங்குவதையோ அல்லது கண்டனம் செய்வதையோ தவிர்த்து அவர்கள் ஏன் அப்படி நினைக்கிறார்கள் என்பதை அவர்களிடம் கேளுங்கள். சில சமயங்களில் அவர்கள் தவறு செய்திருக்கலாம். அதை கோபமாக கண்டிப்பதற்கு பதிலாக அன்பாக எடுத்துச் சொல்லுங்கள். நீ செய்தது தவறு, அதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதனை அவர்களுக்கு புரிய வையுங்கள். பிள்ளைகள் அதிகம் கற்றுக்கொள்வது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதிலிருந்து அல்ல, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதிலிருந்துதான். நீங்கள் ஒழுக்கமாக இருந்தால் பிள்ளைகளும் ஒழுக்கமாக இருப்பார்கள். நீங்கள் புத்தகம் படித்தால் அவர்களும் படிப்பார்கள். நீங்கள் போன் பார்த்து கொண்டே இருந்தால் அவர்களும் அதையே செய்வார்கள். நீங்கள் அவர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதை முதலில் நீங்கள் செய்து காட்டுங்கள். பிள்ளைகள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அந்த சுதந்திரத்துக்கு சில எல்லைகள் அவசியம். மொபைல் போன் பயன்பாட்டு நேரம், வெளியே செல்லும் நேரம், டிவி பார்க்கும் நேரம், இவை அனைத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு தேவை. யாரை நண்பர்களாக வைத்திருக்கிறார்கள், எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இது அவர்களை கட்டுப்படுத்துவது அல்ல, அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு. மதம், ஆன்மீகம், சமூக சேவை இவை அனைத்தும் நம் பிள்ளைகளுக்கு நல்ல விழுமியங்களையும் மனித நேயத்தையும் கற்றுக் கொடுக்கும். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்தல், பிறருக்கு உதவுதல், நேர்மை போன்ற குணங்களை அவர்களுக்கு சிறு வயதிலேயே கற்றுக் கொடுக்க தவறாதீர்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நம் பிள்ளைகளுக்காக நாம் கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு நம் நேரம், நம் அன்பு, நம் வழிகாட்டுதல். நன்றி.